ஹிந்தியோட எழுத்து பார்க்க போகிறோம். இதில் வந்து உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கு பேர் வந்து ஸ்வர். இந்த ஸ்வர் அப்படின்னு சொன்னால் நமக்கு உயிரெழுத்துக்கள் அப்படின்னு பேர். ஸ்வர் இது வந்து வவ்வல்ஸ். அதுக்கப்புறம் வெஞ்சன். இந்த வெஞ்சன் வெஞ்சன் இந்த வெஞ்சன் என்னென்னா கான்சனன்ட். இந்த மெய்யெழுத்தில் இன்னும் புள்ளியெல்லாம் இருக்கா அப்படின்னா புள்ளியெல்லாம் இல்லை. வெஞ்சன் கான்சோனன்ஸ்லேயே திருப்பி வந்து பாதி பாதி எழுத்தாக வந்து தான் புள்ளி வச்ச எழுத்தாக வரும். இப்போ வவ்வல்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வவ்வல்ஸை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஆ 3 மாதிரி போட்டுக்கணும். ஒரு நடுவில் ஒரு கோடு போட்டு இப்படி ஒரு கோடு போட்டால் இப்படி ஆ வரும். 3 மாதிரி போட்டு ஒரு போட்டு இந்த ஒரு கோடு. ஹிந்தியை பொறுத்தளவு துணைக்கால் வந்து இந்த மாதிரி ஒரு கோடு தான் துணைக்காலாக வரும். ஆ. இப்போ ஆனா ஆவணா அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆ ஆ. இது இந்த மாதிரி ஒரு சின்ன கோடு போட்டு எஸ் மாதிரி போட்டு இப்படி இழுத்தோம்னா இ. இது எல்லாமே இந்த கோட்டு மேலே கோடு விழுகிறதுக்காக இந்த லைன் நோட்டு வச்சுருக்கோம். இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஈ எப்படி இதே மாதிரி ஈ போட்டுட்டு மேலே இருந்து தான் கொக்கி போடணும். அதாவது இந்த டைரக்ஷனில் தான் நீங்கள் இந்த ஆரோ போடணும். இது பேர் வந்து ஈ. அடுத்து வெறுமனே 3 மட்டும் போட்டு இப்படி போட்டோம்னா ஊ. அடுத்து இது போட்டு ஓ. நம்ம இந்த ஊ பார்த்துருப்போம். ஓம் அப்படின்ற இடத்துல எல்லாம் பார்த்துருப்போம். அ ஆ இ ஈ உ ஊ. இப்போ கே வந்து இப்படி தலைகீழாக போட்டு எஸ் போட்டு இப்படி சி மாதிரி போட்டிருக்கணும். இது பேர் வந்து ரீ. நிறைய இடத்துல இக்ருன்னு சொல்லுவாங்க, அது தப்பு. ரீ தான் ரைட்டு. ரிஷி, ரின், ரின்னா கடன், ரிஷினா முனிவர். அப்படியே ரிஷி. இதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். ரீ அப்படின்றதான் சரியானது. ஏ ஒரு ஏ தான் இருக்குது. ஏனாவும் இதுதான், ஏனாவும் இதுதான். நான் நெடிலாக தான் வாசிப்பாங்க. ஏ. இந்த ஏ மேலே ஒரு கொம்பு போட்டோம்னா ஐ. அடுத்து ரெண்டாவது எழுத்தை எடுத்துகிட்டு வரணும். ரெண்டாவது எழுத்து என்ன? ஆ. இந்த ரெண்டாவது எழுத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு கொம்பு போட்டோம்னா ஓ. ஒரே ஒரு ஓ தான் இருக்குது. ஓவும் அதுதான், ஓவும் அதுதான். அதே ரெண்டாவது எழுத்தையே ரெண்டு கொம்பு போடணும், ஓ.
எப்படி ஒத்த கம்பில் ரெண்டு பேர் நிற்கிறான்ற மாதிரி ஹவு அப்படி கேட்குற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஔ ஓ அப்படின்ற மாதிரி இதை சொல்லுங்கள். அடுத்து ஃபஸ்ட் லெட்டர் எடுத்துகிட்டு வரணும். ஃபஸ்ட் லெட்டர் எடுத்துகிட்டு வந்துட்டு மேலே புள்ளி வைக்கணும். அம் அம். இந்த சைடில் ரெண்டு டாட் வைக்கணும். அஹ. இது வந்து ஒரு 5 தடவை எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது ப்ரொனன்சியேஷன் முக்கியம். ஆனான்னு சொல்லக்கூடாது. அ ஆ இ ஈ உ ஊ ரி ஏ ஐ ஓ ஔ அம் அக. இது வந்து ஸ்வர். பொதுவாக வந்து நாங்கள் சோறு வெஞ்சனம் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். ஈஸியாக தெரியறதுக்காக இது ஸ்வர், இது வெஞ்சன். ஒவ்வல்ஸு, இது கான்சோனன்ட். நமக்கு உயிரெழுத்துக்கள் இது ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ இது மெய்யெழுத்து, இதை பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம வாட்ச் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்தோன்னே இப்படி ஒரு கோடு போடணும். இது வந்து கா கா. இது வந்து சாதாரணமாக கான்னு சொன்னால் போதும். இந்த வந்து இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போடணும். இது வந்து க. இந்த பந்தங்க இக்கு இருக்கும். ஆனால் இக்கை வந்து துப்பிடக்கூடாது, உள்ளே வச்சுக்கணும் வாய்க்குள்ளே. இக்க அப்படி சொல்லாமல், இக்க அப்படி சொல்லாமல் க அப்படி சொல்லணும். இது சாதாரணமாக கா அப்படின்றத சொல்லணும். இது வந்து க, ஜிஏ க. இது வந்து லைட்டாக டாட்டு கங்கா க அந்த மாதிரி வர்றப்ப சொல்லணும். கங்கா அந்த மாதிரி சொல்லணும். அடுத்து இது க. க கொஞ்சம் அழுத்தமாக திக்கு டாட்டாக சொல்லணும். இப்போ நீங்கள் ஷார்ட் ஹேண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோக்ஸ் இருக்கும். இந்த ஸ்டோக்ஸ் மாதிரி தான். இது லைட் ஸ்டோக், இது ஸ்டிக் ஸ்டோக். க. அடுத்து ஞ. இப்போ கா நம்ம தமிழ்லேயே படித்தா இக்குக்கு அப்புறம் என்ன படிப்போம்? இங்கு. அந்த இங்கு தான் இந்த ஞா. இந்த ஞா மூக்குல வச்சுக்கிட்டோம் ஞா. அடுத்த வருஷம் க. நம்ம சாதாரணமாக வல்லினத்தில் க ச டம் த ப ர. அதே மாதிரி தான் இது இப்படி போட்டு இப்படி போடணும். இது ச. இது சான்னு சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் இச்சு வச்சுருப்பாங்க ச.
ச, இது ச. இது கொஞ்சம் சிஹெச் மாதிரி தான் இருக்கும். இது சிஹெச் சிஹெச் மாதிரி இருக்கும். அடுத்து ஜ, இந்த ஜேஏ வந்து ஜ ரைட் ஸ்ட்ரோக்கு. அடுத்து இதை எழுதிட்டு இது ஜ, ஜ வந்து திக்கு ஜ. இந்த மாதிரி கிளாஸ் பண்ணிவிட்டு இப்படி போட்டோம்னா இந்த பேர் வந்து ஞ. மூக்கால் புண்ண புழுக்கிறேன் ஞ ஞ. அடுத்து வந்து காய்ச்சா முடிஞ்சிச்சு. டா. இப்படி ஒரு கோடு போட்டு இந்த மாதிரி சி மாதிரி போட்டுறதா, சி மாதிரி போட்டோம்னா ட. இது ட. இது முட்டை டானா, இது எஸ் டானா ட. இது ட்ரை ஸ்ட்ரோக்கு ட. இது ட. இது மூணு ஸ்லீனா ந. இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு, அதான் அப்புறம் மூணு ஸ்லீனா. மூணு ஸ்லீனா எப்படி இருக்குன்னா கேபிட்டல் லெட்ரு you இங்கிலீஷில் எழுதி இந்த உயரத்துலேருந்து கொஞ்சம் நீளமாக இப்படி இறக்கிருக்கணும். இது பேர் ந. அடுத்து த, த பார்க்கணும். த த. இந்த த இப்படி எழுதணுமா, இந்த இப்படி எழுதலாம் எழுதலாம். த த. இந்த ட இருக்குல்லாமா, அதே மாதிரி எழுத்தோம்னா த. கொஞ்சம் எழுத்தோம்னா இந்த க இருக்குல்ல, இந்த காலை சர்க்கிள் வச்சோம்னா த. அடுத்து நா. இந்த நா வந்து இந்த நந்தினிக்கு வர்ற நாவும் இந்த நாவுமே ஒன்று தான். தனியாக ஸ்பெசிஃபிக்காக மூணு நா கிடையாது, ரெண்டு நா தான் இருக்குது. ராவுமே சிங்கிள் ரா தான் இருக்குது. அடுத்து லாவுமே ஒரு சிங்கிள் லா தான் இருக்குது, கொஞ்சம் கவனிச்சுக்கணும். த த த த ந. அடுத்து ப பா ப. இது ப ப. அடுத்து ப. ஸ்ட்ரைக்கு வந்து இப்படி தான் போடணும், இப்படி போட்டுறக்கூடாது. இப்படி ஸ்ட்ரோக்ஸ் இந்த மாதிரி போடணும். ப. இது ப. அடுத்து இது மா. இது சப்பட்டா ஆனா மாதிரி. இப்போ ஆனா போடுறோம் தமிழில், அதில் ஏறி அப்படியே அமுக்கிட்டால் சப்பட்டா பானா. இது சப்பட்டா ஆனா மாதிரி. இது ப ப ப ப ப ப ம. இது கச்சடா தப்ப அது முடிஞ்சிச்சு. ஃபுல்லாக 5 5 லெட்டர்ஸ் வரும். பாஞ்ச். இப்போ வந்து 4 4ஆக வரும். இப்போ பார்க்கணும். ய ர ல வ, ல ர லா வ. இப்போ இந்த யா என்னென்னா இந்த தாவில் முட்டை இல்லாமல் எழுதுனது. இந்த ரா வந்து இந்த இதில் பாதி, இந்த வா வந்து இது, இந்த பா வந்து கோடு போடாததுன்னா வா வரும். ஏ ர ல வா. இப்போ ப்ரொனவுன் பண்ணுறது 21 ஷானா. ஷ பாம்பு வர்ற மாதிரி சொல்லணும். ஷ் ஷ் ஷர்ப்ப அப்படின்னு சொன்னாங்க. ஷ ஷ. இது வந்து பிடி உஷாக்கு வர ஷ ஷ. இந்த ஷா வந்து இந்த பா மாதிரியே தான், ஆனால் இந்த பாலை போடணும். பாலை கோடு. ஏ इस तरह लिखा, इस तरह लिखा. ஓகே, ஷா. இது ரா. ரால இப்படி கோடு போட்டோம்னா இந்த ஷா சரஸ்வதிக்கு வர ஷா ஷா. ஹா ஹா காற்று வரணும் வாய்க்குள்ளேருந்து. ஹா ஹா. இப்போ நமக்கு ஏற்கனவே உள்ள எழுத்துக்கள் தான். இந்த பாலை சைடில் ஒரு டாட் வச்சா ஃபா, அராஃபத், பாத்திமா, ஃபாத்திமா, ஃபா ஃபா. அடுத்து இந்த பா, இந்த பாவே வந்து திக்காக வந்து ஃபோர்த்து பாவோட ப்ரொனன்சியேஷன் வந்துடும். இந்த சப்பட்டா பாவோட ப்ரொனன்சியேஷன் வரும். ப. இது டா ட, இது ஃபோர்த்து டாவோட ப்ரொனன்சியேஷன் வந்து ஸ்டோக் கொடுத்து. இதே மாதிரி ஜா, சில வேர்ட்ஸ் எல்லாம் அதே மாதிரியே வரும். இப்போ டா புள்ளி வைக்கும்போது நல்லா திக்காக சொல்கிற மாதிரி இருக்கும். இது வந்து வெஞ்சன் கான்சோனண்ட்டு, இது வந்து வொவ்வல்ஸ். இது கொஞ்சம் ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக பண்ணணும். இது சாதாரணமாக கா சொல்லணும். இது வாய்க்குள்ளே இக்கு இருக்கணும். க க க ஞ ச ச ஜ ஜ ஞ ட ட ட ட ந த த த த ந ப ப ப ப ம ய ர ல வ ஷ ஷ ஷ ஹ ஃப ப ட ஜ ட. இவ்வளோதான். இதை லேர்ன் பண்ணணும். இதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இந்த எழுத்துக்கள் எல்லாத்தையும் வச்சு ஒரு லைன் ஒன்று சொல்லித்தருவேன். அந்த லைன் மாதிரியே இது எல்லாத்தையும் எழுதுனீங்கன்னா ஈஸியாக வரும். இப்போ தான் வந்து காக்கா கீ கீ அது செய்ய போகிறோம். பார்ப்போம். இதை பாருங்கள்.
எழுத்து. எழுத்து இது எந்த எழுத்துனாலும் சரி தான், இது ஆனா மாதிரி. இது அடுத்த ஸ்ட்ரோக்கு ஆவண்ணா. இந்த கொக்கி ஈனா, இங்கிட்டு இருந்தால் ஈயனா, கீழே இப்படி இருந்தால் ஊனா, இப்படி இருந்தால் ஊவனா, இருந்தால் ரூனா, மேலே ஒரு கொம்புனா ஏனா, ரெண்டு கொம்புனா ஐயனா, ஒரு கோடு போட்டு ஒரு கோடுனா ஓவண்ணா, ஒரு கோடு போட்டு ரெண்டு கோடுனா அவ்வண்ணா, மேலே புள்ளினா அம்மு, சைடில் புள்ளினா அஹ. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஒரே ஒரு எழுத்து சொல்கிறேன், அதே மாதிரி எல்லா எழுத்தையும் செஞ்சு பாருங்கள். கா கா கி கி கு கு குரு கே கை. அங்கே ரீ சொன்னீங்க, இங்கே கிரு சொல்கிறீங்க. ஆமாம், இது கிரு தான். கை கோ கௌ கம் கஹ. இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா எழுத்துக்களையும் எழுதணும். இது வரைக்கும் எழுதணும். இந்த ஹா வரைக்கும் எழுதுனா போதும். இதே மாதிரி எழுதணும். இப்போ இந்த கா கா கி கீ கு கு குரு கே கை கோ கௌ கம் கஹ. இது நம்ம படிக்கணும். ரொம்ப எளிமையானது தான். இதெல்லாம் படிச்சிட்ட பிறகு ஒரு சின்ன ட்ரிக்கு தான் இருக்குது. அது கொஞ்சம் சொல்லிட்டோம்னா அதோட முடிஞ்சிடும். அப்புறம் நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். Thank you ma'am, தன்யவாத். இந்த டைம் இருக்கான்னு சொல்லுங்கள், நான் ஒரு பார்த்துக்கிறேன். Thank you ma'am.